தானே ஆட காற்பாடி அசுரன் வந்தானே, ஆட காற்பாடி அசுரன் வந்தானே.
உங்க மல்லாது அம்மா
ஏண்டா ஏன் வேற யாரும் மகாளி மகாளி கூப்பிண்டா?
என்ன ஓ
ஏ நேரம் நேரம் கிடைத்த நேரத்தில் என்ன கூப்பிட்டுக்கிறியே?
நேரம் அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னு கேளு.
ஆ ஒரு கால நேரத்தான கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல, காலம் தவறி கூப்பிட்டுக்கிறியாப்பா.
பெரிய சமாசனம் ஆகி போச்சு.
என்னடா ஆச்சு யாருக்கு?
எனக்கு கல்யாணம் ஆகி ஆமா மூணு மாசமா எனக்கு என் முண்டாட்டிக்கும் புள்ள இல்லாத தவியா தவியோன்னு தவிச்சுங்கிறோம்.
உனக்கா? எத்தனை எத்தனை மாசமா?
மூணு மாசம்
நீ நீ வந்து செனமாடா ஓட்டி வந்துருக்கணும். என்னடா கல்யாணம் ஆகி மூணு மாசம் புள்ள பிறந்துட்டோம்.
மூணு மாசம் ஒரு வருஷம்.
கம்மியாட்டி பையா ஒரு ஆறு மாசம் புள்ளதாச்சா கட்டி இருந்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல புள்ள வந்துட்டு இருக்கோம்.
ஏய் ஒரு வருஷம் மூணு மாசம் புள்ள இல்லாத தவிச்சுங்கிறோம்.
தவசிக்கிறேன் யாருக்கிட்ட?
போகாத இடம் கிடையாது. வைத்திய வைத்தியர்கிட்ட ஆ வராத இடம் கிடையாது.
வைதிக வைதிகார்கிட்ட. ஏய் ஏய் என்ன பண்ண?
கட்சி என்ன பண்ண, நேரா மலையாளத்துல ஒரு சாமியார்கிட்ட போனேன்.
ஓஹோ, எழுதி கட்டுறதுக்கு.
சாமியார் சாமியார் ஆ இந்த மாரி எனக்கு என் முன்னாடி புள்ள இல்லாத தவிச்சுக்கிறேன், எதுனா ஒரு வயசு சொல்லுன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த சாமியார் என்னன்றா, உனக்கும் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கணும்னா முப்பது நாளைக்கு தொடர்ந்து பாய் மெரிக்கணும் அப்படின்னு.
ஆ ஆ அவர் சொல்லிட்டாரு
ஆ கோரப்பாய் நேரா வந்தாசி போனேன்.
பாய் மேரிக்கணும்னு. ஆ
முப்பது பாய் கோரப்பாய் வாங்கிட்டேன்.
புது பாயா வாங்கிட்டேன்.
ஆமா ஃபர்ஸ்ட் நாள் பாயை போட்டேன்.
ஆ ஆ
நான் என் பொண்டாட்டி மேலே ஏறி நின்னோம்.
அந்த பாய் மேல
அப்படியே ஆமா
இச்சபை முன்பதாக வந்திருக்கக்கூடிய அசுரன் யார் என்ற விளக்கம் இல்ல தெரியாது.
சொன்னா தெரியுங்க. ஆமா
மங்கள மங்கள வீரன் கொள்வானான், கொள்வானான், வீரன் கொள்வானான், கொள்வானான்.
செத்த மாதிரி தான் இன்னைக்கு.
அத்து விட்டு போய் ஆட்ட துள்றாரு ஆளு. நான் பண்றது ஃபர்ஸ்ட் நாள் பாய போட்டோம், நானே மொண்டாட்டி ஏறி மெரிச்சோம், பாய் கூலம் கூலமா போச்சு, எடுத்து கடாச்சிட்டோம்.
ஏய் கூழ் ஆயிட்டு இருக்குமே சுத்தமா அதை கலாய்ச்சிங்க.
ரெண்டாவது நாள் பாய போட்டோம், நானே மொண்டாட்டி மேலே ஏறி நின்னோம், மெரிச்சோம்.
ஏய் ஆ ஆ ரெண்டு ஆளு மேய்ச்சா அந்த பாய் கூடமா போகாது.
ரெண்டாவது நாள் பாய் கூலம் கூலமாயி போச்சு.
என்னடா ஆ
இப்படியே தொடர்ந்து இருபத்தி ஒன்பது நாள் நானே மொண்டாட்டி பாய் மெரிச்சிட்டோம்.
ஏய்
முப்பதாவது நாள் போன் வருது மெட்ராஸ்ல இருந்து.
ஒரு பாய் கீது, அதுக்குள்ளே ஒரு போன் வருது.
ஆ என்னன்னு என் உடம்பங்காளி செத்துட்டானா மெட்ராஸ்ல
என்னன்னு வருது? இங்கேருந்து குடி போடுவான், இங்கேருந்து குடும்பம் போனோம், அவன் செத்துட்டான்.
செத்துட்டான்.
போயிட்டா பங்காளி ஆச்சாடா.
போன் வருது, எப்படியா இருந்தாலும் அங்கேயும் போய் ஆகணும், இங்கேயும் பாய் மெரிக்கலாம் குழந்தை பிறக்காத அப்படின்ட்டு
ஆ போய் ஆகணுமே, இங்கேயே பாய் மெரிச்சு ஆகணும். கடைசி கடைசி பாய் ஆச்சே, பிறக்காதே. பாயை மெரிப்பியா சாவுக்கு போவியா?
கைமாத்தால கூப்பிட்ட. யாரை கூப்பிட்டு கேளு,
எதுக்கு சாவுக்கு போக கூப்பிட்டியா பாய் மெரி கூப்பிட்டியா?
பாய் மெரிக்கிறதுக்கு எதிர்விட்டு ஏகா மரத்தை கூப்பிட்டேன்.
அதுதான் அதானே கேட்டேன். ஏ ஏ ஒரு நம்பிக்கையான மனுஷன்,
அவன் நான்றான்னு கேளு, நான் நூறு நாள் வேலைக்கு போய் வந்து உடம்புலாம் அடிச்சு போட்ட மாரி இருக்குது.
அவனும் கஷ்டத்தை சொல்றான், ஒன்றும் உதவ மாட்டான் போல இருக்குது.
ஆ ஆ ஒன்றும் உதவ மாட்டேன் நடக்குது.
ஆ ஆ ஆ ஆ அந்த கஷ்டத்தை தீ தீர்க்கறதுக்கு எப்படியோ எதுக்காக நம்பி வழி.
நான் என்ன பண்ணேன், ஒரு புல் பாட்டில் பணம் நாலாயிரம் ரூபாய் குத்துறேன்டான்ட்டேன். திகத்துக்கு.
ஆ ஏ ஆ நீ போயிட்ட.
ஆமா ஆ சரின்ட்டான். பண்ணித்தான் அந்த வீட்டுல விட்டு நேரா நான் சாவுக்கு போயிட்டேன். சாவுல எடுத்து எம்மா போயிட்டுப்பா, நான் போக சொல்லித்தான் குளிப்பாட்டுறாங்க.
ஆ ஆ ஆ நீ தொலைவு போகிறதா?
எத்துமே அடக்கம் என்னன்னா எத்துமே சாவுல அடக்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரேன்.
ஆ ஏய்
என் மந்தாட்டி லொட லொடன்னு வாந்தி எடுக்கிறா.
என்னடா இன்னும் போ மெட்ராஸ் போய் வரதுக்குள்ளே வாடா.
பின்னா பின்ன
ஆ
ஒரு மாசம் முய்வாதக்கிறா
இவங்க எப்படி பாய் வச்சாங்கன்னு தெரியலையே. கே கேட்டியா?
தெரியல. ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு, பத்து மாசம் ஆச்சு.
ஏய் ஆ ஆ
குழந்தையும் பொந்துச்சு. இந்த குழந்தை பிறந்த நேரம் ஜோசிக்காரர்கிட்ட போய் ஆ பையன்தான் பொந்துச்சு.
ஆ ஆ ஆ உள்ள ஆ ஆ ஆ
இந்த ஜோசிக்காரர்கிட்ட போய் ஆ அவன் இந்த குழந்தை பிறந்த நேரம் இது யார வாயை தந்து கூப்பிட்டோம் அவங்க செத்துருவாங்க,
ஓ சாஸ்திரம் கேட்குறேன், இப்படி குறிப்பெல்லாம் எடுத்து போய் வச்சுக்கினேன். ஆ ஆ ஓ வாப்பேச்சு வந்து யாரை கூப்பிடுதோ அவங்க காலின்ட்டாங்க.
அவங்க செத்துருவாங்கன்ட்டான். எனக்கு அப்படியே கை காலெல்லாம் நடுங்குது.
ஆமாம், ஏன்னா உன் உன் பையனாச்சே.
ஆ நடுங்குது கை காலெல்லாம்.
ஆ ஆ ஏய் ஆ
என்ன ஆச்சு? எங்க அப்பா டீ கடைக்கா போய் வந்தான்.
ஆ ஆ ஆ என்ன ஆச்சு?
ஜாஸ்தியா பார்த்துச்சே, தாத்தாச்சே. எங்க அப்பா குளோஸ்,
போயிட்டா ஒழிஞ்சு போச்சா?
ஒன்னும் பண்ண முடியாது.
அப்புறம் யாரை கூப்பிடுச்சு?
அப்புறம் என்னாச்சு, ரெண்டு நாள் போச்சு.
ஆ ஏய்
எங்க அம்மா உட்காந்து தின்ன மேல வெத்தலை நெசிக்கிருந்தாங்க.
ஓ ஆ ஐயோ ஆ உமால மூட்டான்.
இது ஆயாச்சே. எங்க அம்மா தின்ன மேலே அவுட்டு,
ஆ இப்போ இருக்கிறவங்க யார் யாரு?
ஒன்னும் பண்ண முடியாது. நானே பொண்டாட்டி ரெண்டே பேர் தான்.
ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க.
பாரு, இந்த திருடனுக்கு வந்தது உள்ள இருந்தா நான் வெளியே வந்துடுறேன், இது வெளியே இருந்தா நான் உள்ள போறது
சொன்ன அது உண்மையான பேச்சு தான். பயப்படுறேன், எப்படி நம்ம ஆளை பார்த்து கூப்பிடுமோ அப்படின்னு பயப்படுறேன்.
கூடுமோ? மூணு நாள் ஆச்சு.
ஏய்
என் பொண்டாட்டி உள்ள அடுப்புல சோறு ஆக்கியிருந்தான். என் ஆசையா பார்த்துச்சு, அம்மாச்சே.
ஆ ஆ ஆ முட்டாட்டி முட்டை இப்போ இருக்கிறது நீ ஒரு ஆள் தான், நீ ஒரு ஆள் உன் புள்ள.
என் பொண்டாட்டி அவுட்டு. நான் ஒரு ஆள் தாங்கிறேன். இவங்க மூணு பேர் ஏத்த அடக்கம் பண்ணிட்டேன்.
ஏய்
இது எங்கன்னா ரோட்டுக்கா இருந்தா கூட நான் உள்ள வந்து நுழைஞ்சுக்கிட்டு, ஆ இது உள்ளந்தா நான் வெளியே வந்துடுது.
தலை பறிச்சுக்கிறது உள்ள கண்ணில் ஆபாதம். ஆ ஆ ஆ
இப்படியே ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு.
இப்படியே மறைஞ்சிக்கிற கொஞ்ச நாள் என்னைக்காதாலும் ஒரு நாளைக்கு பார்த்தா நான் ஆகணும்.
நாலாவது நாத்து பார்த்துச்சு என்ன பார்த்துச்ச.
ஆ ஆ ஆ ஒழிஞ்சு விட்டேன்னு நினச்சேன்.
நாலாவது நாள் பார்த்துச்ச அப்பாச்சு அப்படியே நிக்கிற பார்த்தா எதிர் வீட்டுல மோளம் அடிக்கிறாங்க.
ஏன்டா என்னடாச்சு?
எதிர் விட்டு ஏகாமரம் செத்துட்டு இருக்கிறான்.
ஓ, அதனால முப்பதாவது பாயம் மெச்சுவேன்.
என்னன்னா பின்ன என் புள்ள
அப்போ உம்புள்ள இல்லை, அதான கேட்டேன்.
என்ன சொன்னாங்க? என்ன
என்ன
ஓ
ஏண்டா ஊரா விட்டு புள்ளையா இருந்தாலும் உன் புள்ள தானே.
அம்மா, நீ வேற கம்னு இருப்பா.
காசி விளக்கம் அதைக்க முப்பத்தி முக்கோடி தேவர்கள் பிறந்தார்கள்.
எப்படி இருமா, இப்படிதானா? என் தூத்துல வந்து போந்தானுங்க வடாங்க. ஓ
அதே காசி வரைக்கும் திதிக்கும் அறுபத்தி ஆறு கோடி அரக்கர்கள் பிறந்தார்கள்.
ஏய்
அறுபத்தி ஆறு கோடி அரக்கர்கள் கூட்டத்தை வந்து பிறந்த என் பெயர் கார்கோடகன்.
ஆமா. ஏய் வாழ்க வாழ்க.
எனது அண்ணன் பெயரோ கண்டேன் கண்டேன்.
ஆமா. ஓஹோ.
அப்படி பிறந்த நாங்கள் கருத்த மேனி, பருத்த உடல், தடித்த தோல், அகன்ற மார்பு, தாண்டிடும் கால்கள், நீண்டிடும் கரங்கள், உறிஞ்சிடும் கண்கள்,
ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. குறையே இல்லைங்க.
இவை அனைத்தில் புஜபல பலாத்காரத்தை கொண்ட நாங்கள் வெளியே புறப்பட்டு வந்தால் என்ன நடக்கும்?
ஏய் ஆமா. ஏய் என்ன?
ஆயிரத்தி அண்டம், இருநூத்தி இருபத்தி நாலு புவனம், அதலம், விதலம், முதலம், சகதலம், மகதலம், பாதாளம்
ஆமா. ஏய் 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 ஆமா. ஏய் ஓஹோ, பரவாயில்லைங்க.
என்று சொல்லக்கூடிய கீழம் ஏழு, பூலோகம், பூலோகம், தேவலோகம், தனலோகம், மகாலோகம், சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய மேலோகம் ஏழு.
ஏய் ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா.
ஆக ஈரேழு பதினான்கு லோகம், பொங்கும் சப்த சாரகம், இவை அனைத்தும் படீர் படீர் என்று
ஏய் ஆமா. ஏய் ஓஹோ, எந்த குறையும் கிடையாது. இந்த கார்கோடகாசூரன் வருகிறார் என்றால் தேவர் மூவர் எல்லாம் நடுநடுங்கி ஓடுகிறார்கள்.
எப்படி
துண்ட காண துணியை காண போக.
அப்படி இருந்த போதும் எங்களிடத்திலே எதை வந்து தானமாக கேட்டாலும் சரி, இந்த பூமியை தானமாக கேட்டாலும் என்ன செய்தது தெரியுமா?
ஆமா. ஏய் ஏய் எப்படி?
இந்த பிருத்தி பூமியை சுற்றி திருவேன், புஷ்ப சண்டு ஓ திருவாரி எல்லாரும் கொடுத்துருவேன். ஆட பிருத்தி பூமியை சுற்றி திருவேன், புஷ்ப சண்டு ஓ திருவாரி எல்லாரும் கொடுத்துருவேன்.
பயம்பா என்ன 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 ஓ
ஏண்டா ஏண்டா நீயும் பொண்டாட்டி அந்த பாயை மெரிக்கா இருந்தா இப்போ அப்படியே சுத்திரா கொடுத்துருப்பாரா?
நேரத்தை சுத்தி கொடுத்துருப்பாரு.
பாய் மாதிரி இந்த பூமியை பாய் மாதிரி சுத்திட்டு வரான் மகாராஜா.
ஓ அப்படியா?
ஆ
ரைட் ரைட் ரைட். என்ன ஆச்சுன்னு நாங்க அண்ணா தம்பி ரெண்டு பேரு.
என்னாச்சு? ஏய், அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஓ அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஏய்
எங்க அண்ணன் ஊர்ல ஒரு பெரிய நாட்டாம.
ஆமா ஆமா, கிராமத்துல ஒரு பெரிய நாட்டாம.
ஆ நாட்டாம
ஆட்டாள் சொன்னா பத்து பேர் மதிப்பாக மதிப்பு ஆ சொல், நீ என்ன சூத்து பையன் சொன்ன யாரும் மதிப்பாங்க?
மதிப்பாங்க. நான் சொன்னா மதிப்பாங்களா? பெண்ணா பெண்ண ஏன் மதிப்பாங்க?
ஏய் என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னு கேளு. இவன் அப்படின்னா தான் நாட்டாம வேலை செய்யறான்னு நான் ஒரு நாள் பார்த்தேன்.
நீ குழு.
ஊர்ல ஒரு கூழ் ஊத்துனாங்க மாரியாத்தாக்கு.
ஆ ஆ
இவன் வாங்கினது ரெண்டு மாயம் பூ கூட இருக்காது, இருபத்தஞ்சு மாயம் மல்லி பூன்னு எழுதுறான் நோட்ல.
ஆ இதெல்லாம் பார்த்துக்கிறேன்.
ஆ அம்மா பித்தலாட்டம் இதுதான் செய்யற நாட்டாம ஆ அப்படின்னு மாத்தி மாத்தி ரெண்டு மாயம் வாங்கிட்டு இருபது மாயம்னு எழுதுறான்.
ஆ ஆ ஆ அதான் பெரிய மனுஷன் ஆச்சடா. ஆ எழுதிக்கிறேன், இதெல்லாம் பார்க்குறேன்.
என்னன்னா ஒரு நாள் என்னாச்சு, கோவிந்த்சாமி அவன் பொண்டாட்டி செத்துச்சு, அவங்க அம்மா செத்துச்சு.
அண்ணன் எப்படி பெருத்துன்னு பார்க்குறாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ மா பொண்டாட்டியே அம்மா.
யாரு? கோவிந்த்சாமி அவங்க அவங்க அம்மா அவன் செத்துச்சு. இவன் என்ன பண்ணான், நாட்டாம இல்லையா, நூறு ரூபாய் கொடுத்து மாலை வாங்கணும்.
சரி. ஆ ஏய் ஆ ஏய் ஆ
நூறு ரூபாய் கொடுத்து மாலை வாங்கி ரெண்டு பேர் கூட இட்டுன்னு நேரா அந்த சாவுக்கு போனான்.
ஆ ஆ
கோவிந்த்சாமி அவங்க அம்மா கைத்துல மாலை போட்டு கோவிந்த்சாமி ஒரு ஓரமா உட்காந்துக்கிறான்.
போட்டிருப்பாரு. ஆ ஆ ஆ
கோவிந்த்சாமி கோவிந்த்சாமி கவலைப்படாதடா, அம்மா உனக்கு மட்டுமா அம்மா?
ஆ ஆ ஆமாம்.
ஏன் எனக்கு தான் அம்மா. அம்மா ஏண்டா இந்த ஊருக்கே அம்மா மாதிரிடா
ஆ அம்மா தாய் தானே அப்படின்னு சொல்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான்.
ஆ ஆ
ஓஹோ இதான் அவன் பண்ற நாட்டாம விளையாட்டுக்குது அப்படின்னு நான் என்ன பண்ணுங்கள கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ ஒன்று ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சின்னு வரேன். ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், நோ ஒரே நாள் நாட்டாம் பதவி என்கிட்ட குடுறாங்க
நான் எப்படி செய்கிறேன் பாரு.
பாருங்க, தம்பி தானே கேட்கறான் அப்படின்ட்டு என்கிட்ட கொடுத்துட்டான்.
ஆ ஆ அந்த பதவி கொண்டு கொடுத்தாரு.
நான் நாட்டாம பதவி வாங்கணும் இல்லையோ, முனுசாமி கொண்டாட்டி செத்துச்சு.
ஏ முதல் பதவி வாங்கிறது போவா, நல்ல வேலைக்கு போகல.
ஆமா இவன் நூறு ரூபாய் கொடுத்து மாலை வாங்கினான், நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து மாலை வாங்கினேன்.
ஆ ஆ இட்டுட்டு போகிறேன்.
ஐம்பது பேர் கூட எடுத்துக்கணும் லாரியில
ஏன்னா நான் புதுசாக பதவி ஏற்றுக்கிறோம் இல்லையா, நம்ம மரியாதை இருக்கணும்.
புது நாட்டாம நேரா சாவுக்கு போனேன்.
ஏய்
முன்சாமி கொண்டாட்டி கைத்துல மாலையை போட்டேன்.
ஏய்
முன்சாமி ஒரு ஓரம் உட்காந்துக்கிறான்.
ஆ
முன்சாமி முன்சாமி கவலைப்படாதடா,
யாரு சொல்லியிருப்பே? ஐயோ அழுவாங்களா? ஏன்டா என்னடா அவ்வளோ துக்கம் வந்து?
உன் பொண்டாட்டி உனக்கு மட்டுமா பொண்டாட்டி?
ஆமா
ஏ எனக்கு தான் பொண்டாட்டி, இந்த ஊருக்கே பொண்டாட்டி தானே.
சொன்ன
சாவுக்கு வந்தவங்க எத்தனை பேரு?
யாரும் ஆயிரம் பேர் இருப்பாங்க.
ஐம்பது பேரு. எத்தாங்க செருப்பையும் தொடப்படியும் பின்னி எடுத்து விட்டாங்க.
சரி, அந்த வேலை உங்க அண்ணன் அடிக்கிறியா? யாரும் உங்க அண்ணன் அடிக்கிறியா?
ஓ எங்க அண்ணன் அடிக்கலாம் தான் நல்ல.
அப்ப செத்தது தாய், இப்ப செத்தது பொண்டாட்டி.
ஆ பொண்டாட்டி
இதுதான் உனக்கு அந்த பிரச்சனை வேணாம்னு சொல்லு.
நாட்டாம் பதவி வேணா ஒரு மயிர் வேணா விட்டு வந்துட்டோம். அதோட ஏன் மகாராஜா?
ஏய், எந்த இடத்துல யார் வந்து பூமியை தானமாக கேட்டாலும் கடலிலே நுழைந்து இந்த பூமாதேவி வாய்ப்பால் சுழற்றி எடுத்து தானமாக கொடுத்து விடுவேன்.
ஐயா ஐயா ஐயா. ஏய் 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 C C C C சிரிச்சி நடப்பின்னியா
ஏண்டா அதை கொடுத்துட்டு.
நல்லா இல்லைன்னு பாக்குறேன், இன்னும் மேலே இல்லை, கீழே அந்த இல்லை.
பெண்ணுனா பெண்ண? ஆ ஆ
எப்படி தெரியுமா? கிரேதா யுகத்திலே இந்த பூமாதேவியை வாய்ப்பால் சுழற்றி எடுத்தான் என அரக்கர் குலத்திலே பிறந்தான் ஒருவன்.
ஆமா. ஏய் ஏய் சொன்னதான் தெரியும்.
அவன் தான் இரண்யன்.
ஏய் ஆமா.
அத்தன்மை போல் இந்த பூமாதேவியை வாய்ப்பால் சுருட்டி எடுத்து கொடுத்துடுவேன்.
ஏய் ஆமா.
ஆகையால் நான் வந்த வீரமாக இருக்கிறது.
ஏய் அதனால் ஏய் ஏய் புறப்படு.
ஏதோ காரணமாக அண்ணன் அழைத்திருக்கிறார். அண்ணனை காண வேண்டாம், போகலாம்.